Hi, this is Value Update YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவிடென்ட்ரி வேல்யூ ஆஃப் அன்ரெஜிஸ்டர்ட் டாக்குமெண்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது சட்டத்தில் வந்து சில டாக்குமெண்ட் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சில டாக்குமெண்ட் வந்து ரிஜிஸ்டர் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது வந்து என்ன டாக்குமெண்ட் வந்து ரிஜிஸ்டர் பண்ண ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அதாவது 11 மாதம் வீட்டு வாடகைக்கு வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டீங்க, ரெண்டல் அக்ரிமெண்ட் போட்டிங்கன்னா அதை வந்து ரிஜிஸ்டர் பண்ண வேண்டாம். ஆனால் 11 மாதத்துக்கு மேலே போகும்போது அது லீஸ் அக்ரிமெண்ட் மாதிரி வந்துடுறதுனால அதை வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும். அப்போ வந்து இந்த ரெண்டு டாக்குமெண்ட்டும் வந்து சட்டத்தில் வந்து எப்படி வந்து வருது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். அதாவது 11 மாதத்துக்கு வந்து ரெண்டல் அக்ரிமெண்ட் ரிஜிஸ்டர் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தா, அதை ரிஜிஸ்டர் பண்ணாமல் இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் 11 மாதத்துக்கு மேலே நீங்கள் வந்து ஒரு ரெண்டல் அக்ரிமெண்ட் போட்டிருந்தீங்கன்னா அதை கண்டிப்பாக ரிஜிஸ்டர் பண்ணணும். இப்போ இந்த ரெண்டல் அக்ரிமெண்ட் சம்மந்தமாக வந்து ஒரு பிரச்சனை வருது அப்படிங்கும்போது, நீங்கள் 11 மாதத்துக்கு மேலே வந்து பத்திரம் போட்டிருக்கீங்க அப்படின்னா அதை ரிஜிஸ்டர் பண்ணாமல் இருக்கிறீங்க, ஆனால் அந்த கோர்ட்டில் வந்து கேஸ் போயிட்டுருக்கு அப்படின்னா அந்த பத்திரத்தை வந்து நீங்கள் கோர்ட்டில் தாக்கல் பண்ணீங்கன்னா அது எவிடன்ஸை வந்து எடுத்துக்கிட மாட்டாங்க. அதனால் வந்து எந்த டாக்குமெண்ட் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணுமோ நீங்கள் அந்த டாக்குமெண்ட் வந்து கண்டிப்பாக வந்து சார் பதிவாளர் அலுவலகத்தில் வந்து, அதாவது சப் ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும். ரிஜிஸ்டர் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிற சட்ட இதில் வந்து நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ண தேவையில்லை. சட்டப்படி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிற பத்திரத்தை நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும். சட்டப்படி ரிஜிஸ்டர் பண்ண தேவையில்லை அப்படிங்கிற பத்திரத்தை வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண வேண்டாம். அதுக்கு தான் நான் உதாரணமாக என்ன சொன்னேன்னா, 11 மாதம் ரெண்டல் அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறத வந்து ரிஜிஸ்டர் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி சட்டம் சொல்லுது. அதனால் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண வேண்டாம். 11 மாதத்துக்கு மேலே நீங்கள் வந்து ஒரு ரெண்டல் அக்ரிமெண்ட் போட்டீங்க அப்படின்னா அதை கண்டிப்பாக வந்து சார் பதிவாளர் அலுவலகத்தில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். இதை தான் வந்து இப்போ என்ன அப்படின்னா, இதை எப்படி வந்து எவிடென்ட்ரி வேல்யூ ஆஃப் அன்ரெஜிஸ்டர்ட் டாக்குமெண்ட்டை வந்து எப்படி நம்ம டிஃபைன் பண்ணுறோம் அப்படின்னா, 11 மாதத்துக்கு மேலே வந்து ஒரு பத்திரம் போட்டிருக்கிறாங்க, அந்த பத்திரத்தை போட்டு அந்த வீட்டில் குடியிருக்கிறாங்க, இல்லை ஒரு தொழில் நடத்துகிற இடத்துல வந்து தொழில் நடத்துகிறாங்க, ஆனால் அந்த பத்திரத்தை பதியலைன்னு வைங்க, ஒரு பிரச்சனை வருது. அதாவது லேண்ட்லார்டுக்கும் டெனண்ட்டுக்கும் வந்து ஒரு பிரச்சனை வருது. அப்படி அந்த பிரச்சனை வந்து கோர்ட்டுக்கு போகும்போது நீங்கள் வந்து பதியாத பத்திரத்தை வந்து கோர்ட்டில் கொண்டு போய் ஒரு எவிடெண்ட்டாக கொடுக்கும்போது அந்த கோர்ட் வந்து அந்த பத்திரத்தை வந்து பதியக்கூடிய பத்திரம் ஆனால் பதியாமல் இருக்குது அப்படின்னா அந்த பத்திரத்தை எவிடெண்ட்டாக வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க, அந்த பத்திரத்தை எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. அந்த வழக்கு வந்து உங்களுக்கு வந்து தோற்று போகும். அதாவது evidentiary value of unregistered document அப்படின்னு சொல்லி ஒன்று ஒரு ஹெட்டிங்கு. இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, if any document is required to be compulsorily registered under any act and such document remain unregistered, it has no evidentiary value அப்படின்னு சொல்லி கோர்ட்டு சொல்லுது. Whereas a document is not required to be compulsorily registered under any enactment, such documents are admissible in evidence without registration. அதாவது 11 மாதங்கிறது வந்து நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ண வேண்டாம் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து அதை வந்து ரிஜிஸ்டர் பண்ணலை, அது சம்மந்தமான வழக்கு வருதுன்னா நீங்கள் அதை தாக்கல் பண்ணீங்க கோர்ட்டில் ஒரு எவிடெண்ட்டாக அப்படின்னா அதை வந்து ஏற்றுக்கொள்வாங்க. ஆனால் 11 மாதத்துக்கு மேலே வந்து ஒரு ரெண்டல் அக்ரிமெண்ட் போடுறீங்க, அது சம்மந்தமான பிரச்சனை கோர்ட்டுக்கு போகுது அப்படின்னா அதை நீங்கள் வந்து தாக்கல் பண்ணுறீங்க எவிடென்ட்ரியா அப்படின்னா அதை வந்து கோர்ட் எவிடென்ட்ரியாக எடுத்துக்கொள்ளப்படாது அப்படிங்கிறது தான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு எவிடன்ஸ் ஆக்டில் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துருக்குறோம். அதாவது என்ன வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சட்டத்தில் சொல்லுதோ அதை ரிஜிஸ்டர் பண்ணணும். அந்த பத்திரத்தை என்ன இதை எந்த பத்திரத்தை ரிஜிஸ்டர் பண்ண வேண்டாம்னு சொல்லுதோ அந்த பத்திரத்தை நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அதாவது நீங்கள் அதனால் வந்து ரிஜிஸ்டர் பண்ண வேண்டிய பத்திரத்தெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணிடுங்க. நம்ம ரிஜிஸ்டர் பண்ணால் வந்து இவ்வளோ செலவாகுது, இவ்வளோ ஸ்டாம்ப் டியூட்டி கட்ட வேண்டியிருஇருக்குது, இவ்வளோ ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணாமல் விட்டீங்க, நாளைக்கு அது சம்மந்தமான ஒரு பிரச்சனை வருது அப்படிங்கும்போது நீங்கள் அந்த பத்திரத்தை வந்து ஒரு எவிடன்ஸாக வந்து ரிஜிஸ்டர் பண்ண முடியாது. இதே ஒரு சேல் அக்ரிமெண்ட்டாகவே எடுத்துக்கிடுவோம். அந்த சேல் அக்ரிமெண்ட்டை வந்து நீங்கள் பத்திரத்தை வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு சட்டம். அதை வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா வந்து அதை வந்து கோர்ட் வந்து ஒரு எவிடன்ஸாக வந்து ஏற்றுக்கொள்ளாது. அதனால் வந்து நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கு அப்படி சட்டம்னா நீங்கள் அந்த பத்திரத்தை ரிஜிஸ்டர் பண்ணணும். அப்போ தான் அதை வந்து எவிடன்ஸாக கோர்ட்டில் தாக்கல் பண்ண முடியும். ரிஜிஸ்டர் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் அதை ரிஜிஸ்டர் பண்ண வேண்டாம். அது மூலியமாக ஒரு பிரச்சனை வந்தால் நீங்கள் அந்த ரிஜிஸ்டர் பண்ணாத டாக்குமெண்ட்டை எவிடன்ஸாக கோர்ட்டில் கொடுத்தீங்கன்னாலும் அந்த கோர்ட் அந்த வந்து எவிடன்ஸாக எடுத்துக்கும். இதுதான் வந்து ரிஜிஸ்டர்ட் அண்ட் அன்ரிஜிஸ்டர்டு டாக்குமெண்ட்டுக்கு உண்டான ஒரு சட்ட விளக்கம். நன்றி, வணக்கம்.